ராஜீவ் சொன்ன ரகசியம், சசிகலா ஜெயலலிதாவின் உடன்பிறவா சகோதரியான கதை, அத்தியாயம் 9. அமெரிக்காவின் புரூக்ளின் மருத்துவமனையில் எம்ஜிஆர் சிகிச்சையில் இருந்தார். அந்த நேரத்தில் ஜெயலலிதாவின் முதலமைச்சர் கனவு நெருப்பாய் தகிக்கத் தொடங்கியது. நடராஜனும் சசிகலாவும் ஜெயலலிதாவிடமிருந்த அந்த நெருப்பை ஊதி பெருந்தீயாய் வளர்த்து கொண்டிருந்தனர். அதிமுகவில் ஜெயலலிதாவுக்கு ஆதரவானவர்களை சசிகலாவும் நடராஜனும் ஒன்று திரட்டி ஆதரவு கேட்டனர். அதே நேரத்தில் புதிய பிரதமர் ராஜீவ்காந்தியிடம் உதவி கேட்கலாம் என்ற எண்ணத்தையும் ஜெயலலிதாவின் சிந்தனையில் ஏற்றி வைத்தனர். அமெரிக்காவில் எம்ஜிஆர், தமிழகத்தில் ஜே சசி நடராஜன். எம்ஜிஆர் அமெரிக்காவில் எப்படி இருக்கிறார் என்ற விஷயம் மட்டும் ஜெயலலிதா, சசிகலா, நடராஜன் என்கின்ற 3 பேரின் முயற்சிகளுக்கு முட்டுக்கட்டையாக இருந்தது. எம்ஜிஆர் குணம் பெற்று திரும்பி விடுவாரா, திரும்ப மாட்டாரா என்பது பற்றி இவர்களுக்கு தெளிவான தகவல் கிடைக்கவில்லை. அதனால் இவர்களின் முயற்சிகளில் கொஞ்சம் தேக்கம் இருந்தது. ஒருவேளை எம்ஜிஆர் நலமுடன் திரும்பிவிட்டால், அவருக்கு எதிராக தாங்கள் எடுத்த முயற்சிகள் அவருக்கு தெரிந்துவிட்டால் தங்களை ஒழித்து கட்டி விடுவாரே என்ற அச்சம் ஜெயலலிதா, சசிகலா, நடராஜன் ஆகியோருக்கு இருந்து கொண்டே இருந்தது. இவர்களுக்கு அச்சம் ஏற்பட்டதை போல் RM Veerappan உள்ளிட்ட கட்சியின் சீனியர்களுக்கு குழப்பம் மிஞ்சியது. ஏனென்றால் அவர்களுக்கும் எம்ஜிஆரின் உடல்நிலை பற்றிய உருப்படியான தகவல்கள் கிடைக்கவில்லை. ஜெயலலிதா, சசிகலா, நடராஜன் கூட்டணிக்கும் கட்சியின் சீனியர்களுக்கும் இப்படிப்பட்ட இரும்பு திரையை போட்டு வைத்தவர் வேறு யாரோ அல்ல, எம்ஜிஆரே தான் போட்டு வைத்தார். தனது உடல்நிலை பற்றி தமிழகம் அறிந்து கொள்ள இருந்த வழிகள் அனைத்தையும் எம்ஜிஆர் இறுக்கமாக பூட்டி வைத்தார். நேரில் சந்திக்க போனவர்களையும் குழப்பி வைத்து திருப்பி அனுப்பினார். எம்ஜிஆர் நடிப்பில் ஏமாந்த சிவாஜி. தமிழகத்திலிருந்து தன்னை பார்க்க வருபவர்களிடம் தான் நலமாக இல்லை, குணமடைந்து திரும்புவது கடினம் என்பதைப் போலவே எம்ஜிஆர் காட்டிக்கொண்டார். அதை நம்பி ஏமாந்தவர்களில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் ஒருவர். எம்ஜிஆரை நலம் விசாரிக்க சிவாஜி கணேசன் அமெரிக்கா சென்றபோது தன் உடல்நிலை மிக மிக மோசமான நிலையில் இருப்பதாகவே எம்ஜிஆர் வெளிப்படுத்திக் கொண்டார். எம்ஜிஆரின் இந்த தேர்ந்த நடிப்பை நடிப்பு பாடத்தின் பல்கலைக்கழகமாக திகழ்ந்த சிவாஜியால் கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. தமிழகம் திரும்பிய சிவாஜி கணேசன் எம்ஜிஆர் மிக மோசமான நிலையில் இருக்கிறார், அவர் மீண்டு வருவது மிக சிரமம் என்று தனக்கு நெருக்கமானவர்களிடம் தகவல் சொன்னார். அந்த அளவிற்கு இந்த விஷயத்தில் எம்ஜிஆர் திறமையாகவும் கவனமாகவும் செயல்பட்டார். சிவாஜியைப் போல தமிழகத்தை சேர்ந்த கப்பல் கம்பெனி அதிபர் சையது யூசுப்பும் எம்ஜிஆரை பார்க்க அமெரிக்கா சென்றார். அவர் போனபோது எம்ஜிஆர் கண்ணையே திறக்கவில்லை. சையது யூசுப்பும் தனக்கு நெருங்கிய வட்டத்தில் எம்ஜிஆர் குணமடைவது கடினம் என்றே சொல்லி வைத்தார். எம்ஜிஆர் குறித்து இப்படிப்பட்ட தவறான தகவல்களை எம்ஜிஆரே பரப்பினார். தான் இல்லாத போது தமிழகம் என்ன பேசுகிறது, தன் எதிரிகள் எப்படி நடந்து கொள்கிறார்கள், தன்னை சுற்றி இருப்பவர்கள் என்ன விதமாக நிறம் மாறுகிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள எம்ஜிஆர் நடத்திய நாடகம் இது.
தன்னை பற்றி எந்த கவலையும் தமிழகத்திற்கு வெளிப்படுத்தாத எம்ஜிஆர் தமிழகத்தில் நடப்பதை தான் அறிந்து கொள்வதற்கான ஏற்பாடுகளையும் கவனமாக செய்து வைத்திருந்தார். காவல்துறை அதிகாரிகளிடமிருந்து ஒரு ரிப்போர்ட், ஆர்.எம். வீரப்பனிடமிருந்து ஒரு ரிப்போர்ட் என்று 2 ரிப்போர்ட்களை எம்ஜிஆர் அமெரிக்காவில் இருந்து கொண்டே வாங்கினார். அவற்றை கவனமாக படித்து 2 ரிப்போர்ட்களும் முரண்படும் விஷயங்களில் உண்மைத்தன்மையை தெரிந்து கொள்ள மூன்றாவதாக ஒரு அணியையும் ரகசியமாக ஏற்படுத்தி வைத்திருந்தார். இப்படி செய்ததில் எம்ஜிஆருக்கு ஒரு ஆனந்தம், அல்லது அது அவருடைய ராஜதந்திரம். நடராஜன் ஒரு நாகப்பாம்பு. RMV. எம்ஜிஆரின் ராஜதந்திரங்களை அறியாத ஆர்.எம். வீரப்பன் கட்சியை கட்டுப்பாடாக வைத்துக் கொள்ள எம்ஜிஆர் நன்றாக இருக்கிறார் என்று உதட்டளவில் சொன்னார். ஆனால் மனதளவில் அவர் குழப்பத்தில்தான் இருந்தார். அதனால்தான் எம்ஜிஆர் இனி பழைய கார்களை பயன்படுத்த முடியாது என்று நினைத்து பிரத்யேகமாக ஒரு புதிய வாகனத்தை ஏற்பாடு செய்து தயாராக வைத்திருந்தார். அமெரிக்காவிலிருந்து திரும்பிய பிறகு ஆர்.எம். வீரப்பன் ஏற்பாடு செய்த அந்த வாகனத்தை எம்ஜிஆர் திரும்பி கூட பார்க்கவில்லை. அவர் தனது வழக்கமான காரையே பயன்படுத்தினார் என்பது தனிக்கதை. சிவாஜியின் வாக்குமூலம், சையத் யூசுப் சொன்ன தகவல்கள், ஆர்.எம். வீரப்பன் தயார் செய்த புதிய வாகனம் போன்ற விஷயங்கள் எல்லாம் ஜெயலலிதா, சசிகலா, நடராஜனுக்கு கூடுதல் தெம்பை அளித்தன. ஜெயலலிதாவை முதலமைச்சராக்கும் முயற்சிகளில் துணிந்து இறங்கினார்கள். எம்ஜிஆர் திரும்ப மாட்டார், அடுத்த முதலமைச்சர் ஜெயலலிதாதான் என்ற தங்களின் பிரச்சாரத்தை கட்சிக்குள் தீவிரப்படுத்தினார்கள். ஜெயலலிதாவின் ஆதரவாளர்களை கட்சிக்குள் ரகசியமாக ஒன்று திரட்டினார்கள். அன்றைய பிரதமர் ராஜீவ்காந்தி ஜெயலலிதா சந்திப்புக்கும் நடராஜன் முயற்சி எடுத்துக் கொண்டிருந்தார். இவற்றையெல்லாம் அறிந்து ஆர்.எம். வீரப்பன் கொதித்து போனார். தனக்கு வேண்டியவர்களிடம் நடராஜனை திட்டி தீர்த்தார். நடராஜனை வளர அனுமதித்தது நாகப்பாம்புக்கு பால் வார்த்ததற்கு சமம் என்று தன் மனவேதனையை நெருக்கமானவர்களிடம் கொட்டி தீர்த்தார். கட்சியிலிருந்து ஜெயலலிதாவை ஓரம் கட்டுவதற்கான சில வேலைகளை துணிந்து செய்தார். டெல்லியில் உள்ள தமிழ்நாடு இல்லத்தில் ஜெயலலிதாவுக்கு இடம் கொடுக்கக்கூடாது என்று உத்தரவிட்டார். அதோடு அதிமுகவின் மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் சீனியர்கள் சிலரை அழைத்துக் கொண்டு ராஜீவ்காந்தியை சந்திக்க ஆர்.எம். வீரப்பனும் டெல்லி போனார். ராஜீவ் சொன்ன ரகசியம். தமிழ்நாடு இல்லத்தில் இடம் மறுக்கப்பட்ட ஜெயலலிதாவிற்காக நடராஜன் பத்திரிகையாளர் சோலையும் தொடர்பு கொண்டு விஷயத்தை சொன்னார். பத்திரிகையாளர் சோலை டெல்லி அசோக் ஹோட்டலில் ஜெயலலிதாவுக்கு ஓர் அறையை தயார் செய்ததோடு பிரதமர் ராஜீவ்காந்தியை சந்திப்பதற்கான ஏற்பாடுகளிலும் உதவினார். பத்திரிகையாளர் சோலை வினோபாவின் பூதான இயக்கத்தில் இருந்தவர். அப்போது அந்த இயக்கத்தில் இருந்த நிர்மலா தேஷ் பாண்டே என்பவருடன் இணக்கமான நட்பை ஏற்படுத்தி வைத்திருந்தார். அந்த நிர்மலா தேஷ் பாண்டே ராஜீவ்காந்தியுடன் நெருக்கமாக இருந்தார். அவர் மூலம் பேசி ராஜீவ்காந்தி ஜெயலலிதா சந்திப்புக்கு பத்திரிகையாளர் சோலை ஏற்பாடு செய்தார். இந்திரா காந்தியின் உதவியாளராக இருந்த பார்த்தசாரதி ஐயங்கார் மூலமும் நடராஜன் விடாமல் முயற்சி செய்தார். இரண்டில் ஒன்றின் மூலம் ஜெயலலிதாவுக்கு ராஜீவ்காந்தியின் அப்பாயின்மெண்ட் கிடைத்தது. ராஜீவ்காந்தியை சந்தித்த ஜெயலலிதா எம்ஜிஆர் திரும்புவாரா என்பது சந்தேகம்தான். இந்த நேரத்தில் RM Veerappan போன்ற சீனியர்கள் கட்சிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்கள், என்னை ஓரம் கட்ட பார்க்கிறார்கள், அதனால் எனக்கு நீங்கள் உதவ வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். அதை கேட்டு சிரித்த ராஜீவ்காந்தி, எம்ஜிஆர் நலமுடன் இருக்கிறார், அவருக்கு எந்த பிரச்சனையும் இப்போது இல்லை, இன்னும் 10 நாட்களில் இந்தியா திரும்பி விடுவார், அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்கள் என்று சொல்லி ஜெயலலிதாவுக்கு அதிர்ச்சியை கொடுத்தார். ராஜீவ்காந்தி சொன்னது போலவே எம்ஜிஆர் அடுத்த 10 நாட்களில் திரும்பி வந்தார். ஜெயலலிதா திகைத்து போனார். அமெரிக்காவிலிருந்து இந்தியா திரும்பிய எம்ஜிஆர் தான் இல்லாத போது கட்சிக்குள் தனக்கு விரோதமாக செயல்பட்டவர்களை கண்டித்துக் கொண்டும் களையெடுத்துக் கொண்டும் இருந்தார். அவருடைய அக்னி பார்வையிலிருந்து வழக்கம் போல் தப்பித்துக் கொண்ட ஜெயலலிதா மீண்டும் ராஜீவ்காந்தியை சந்திக்கும் முயற்சிகளில் வேகம் காட்டினார். கதை தொடரும்.